துக்க நிகழ்ச்சிக்கு சென்ற ஐடி பொறியாளரின் வீட்டின் பூட்டை உடைத்து 60 சவரன் நகை, 50,000 பணம் கொள்ளை போயுள்ளது. சென்னை அடுத்த பழைய பல்லாவரம் பல்லவா கார்டன் 8வது தெருவை சேர்ந்தவர் 44 வயதான குமரன். இவர் மனைவியின் தந்தை கும்பகோணத்தில் வசித்த நிலையில் சில நாட்களுக்கு முன்னதாக காலமானார். அந்த துக்க நிகழ்விற்காக 30ஆம் தேதி வீட்டை பூட்டி சென்ற நிலையில் வீட்டில் வேலை செய்யும் பெண்மணி வந்து பார்த்தபோது கிரில் கேட் பூட்டு கதவு உடைக்கப்பட்டிருந்தது. இது குறித்து குமரனுக்கு தகவல் அளித்த நிலையில் நண்பர்களை அனுப்பி அவர் பார்த்துள்ளார். வீட்டில் 2 பீரோக்கள் உடைக்கப்பட்டு கொள்ளை போனது தெரிய வந்த நிலையில் அதிர்ச்சியடைந்த குமரன் குடும்பத்துடன் வீடு வந்து பார்த்தபோது 60 சவரன் நகை, 50,000 பணம் கொள்ளை போனது தெரிய வந்தது. மேலும் வீட்டின் முன்பாக பொருத்தப்பட்ட சிசிடிவி கேமராவில் பதிவான காட்சிகளை பார்த்தபோது வடமாநில நபர்கள் தோற்றத்தில் 2 இளைஞர்கள் கம்பியால் பூட்டை உடைத்து உள்ளே செல்லும் காட்சிகள் பதிவாகியிருந்தது. இது குறித்து குமரன் பல்லாவரம் காவல் நிலையத்தில் குற்றப்பிரிவு ஆய்வாளர் கோவிந்திடம் புகார் செய்த நிலையில் கைரேகை, சிசிடிவி காட்சி உள்ளிட்ட தடயங்களை சேகரித்து தற்போது விசாரணை செய்து வருகின்றனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.